கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது லூக்கா 6ஆம் அதிகாரம் 45வது வசனம். சரி, இருதயத்தின் நிறைவினால வாய் பேசும். சரி, புதிய ஏற்பாட்டின் அடிப்படையில் நம்மளுடைய இருதயம்தான் எல்லாவற்றிற்கும் அடித்தளம். நம்ம செய்கிற கிரியைகள்லாம் ரெண்டாவது தான். சிலர் நல்ல வார்த்தைகள் பேசுவாங்க, நல்ல காரியங்களை செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய இன்டென்ஷனும் மோட்டிவ்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆண்டவர் நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை பார்த்தோ செய்கிற கிரியைகளை பார்த்தோ ஏமாந்து போகிறவர் இல்லை. நம்முடைய இருதயத்தின் நினைவு என்ன நோக்கத்திற்காக அதை செய்கிறோம் அப்படிங்கிறத கவனிக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், சிலர் வாயில தேன் மிகுந்த வார்த்தையும் நன்மையான வார்த்தைகளும் வைத்திருந்தாலும் இருதயத்தில் கசப்பையும் வெறுப்பையும் வைத்திருப்பாங்க. இந்த ஆட்டிடியூடுக்கு தெய்வம் கொடுக்கிற பேர் என்ன அப்படின்னா மாய்மாலம். எது செய்தாலும் இருதயத்தின் நிறைவோட செய்தால் மட்டும்தான் அது கர்த்தருடைய பார்வையில் அங்கீகரிக்கப்படும். அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால தான் வாய் பேசணும். ஆனால் இன்னைக்கு ஒரு தவறான உபதேசங்கள் என்ன அப்படின்னா, வாயில நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதனால உங்கள் இருதயம் நிறையும். விசுவாச வார்த்தை பேசுறதுனால இருதயத்தில் விசுவாசம் வரும். மனம் திரும்புதலின் வார்த்தை வாயில பேசுறதுனால மன்னிப்பை பற்றி பேசுறதுனால இருதயத்தில் மனம் திரும்புதலின் ஆய்வு வரும். இல்லை, இருதயத்தில் விசுவாசத்தை துவக்குகிறவர் துவக்குனா தான் வாயில விசுவாசத்தின் வார்த்தைகள் வரும். இருதயத்தில் மன்னிப்பின் மனம் திரும்புதலின் ஆவி இருந்தால் தான் வாய் நிறைவா உண்மையாக ஆண்டவரிடத்துல மனம் திரும்பி மன்னிப்பு கேட்க முடியும். ஸோ இருதயத்தின் நிறைவு தான் வாயினுடைய அறிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேனே, ஒரு மகன் என்ன செய்கிறான், தீயிலையும் தண்ணிலையும் மாறி மாறி விழுறான். அவங்க அப்பா ரொம்ப சிரமப்படுறாரு. அதை இயேசு கிட்ட கொண்டு வர்றாரு. அப்பா, அவன் அசுத்தாவியில் ரொம்ப அலக்களிக்கப்படுறான், தீயிலையும் தண்ணியிலையும் விழுறான், கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு கேட்குறாரு. அப்போ இயேசு அழகாக சொல்கிறாரு, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த மொமெண்ட்டை சமாளிக்கிறதுக்கு அந்த மொமெண்ட்டில் ஒரு பரவசத்தில் இமோஷன் ஆகி டக்குன்னு அந்த மனுஷன் என்ன சொல்கிறாரு, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு டக்குன்னு ஒரு நிதானிப்பு, ஒரு உத்தம நிதானிப்பு அவருக்கு உண்டாகுது. அந்த நிதானிப்பு என்ன செய்ய வைக்குதுன்னா, ஆண்டவரே என் இருதயத்தில் இருக்கிற அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறார். ஏன்னா அவருக்கு ஒரு காரியம் புரிஞ்சிச்சு, எனக்கு முன்னாடி இருக்கிற தெய்வம் என் வாயின் அறிக்கையை வச்சு ஏமாந்து போறவர் இல்லை, என்னோட இருதயம் உண்மையாவே அவரை தேடுதா, உண்மையாவே அவரை நம்புதா, உண்மையாவே அன்பு செய்யுதா, உண்மையாவே அவரை நேசிக்குதா அப்படிங்கிற அந்த உத்தம நிதானிப்புக்குள்ள வந்த உடனே சொல்றாரு, இல்லையே சொல்லிட்டு டக்குன்னு அதோட நிறுத்தலை, இன்னொன்னையும் கண்டுபிடிக்கிறாரு, உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியும்ல ஆண்டவரே. பரிசுத்தாவியானவரால் மாத்திரம்தான் நம்முடைய இருதயத்தை நிரப்ப முடியும். தேவ அன்பினால, தேவனுடைய விசுவாசத்தினால, மனம் திரும்புகிற ஆவியினால, கல்லான இருதயத்திலிருந்து சதையான இருதயத்துக்கு அவரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். இதனுடைய வெளிப்பாடாக தான் என்னுடைய வாயின் வார்த்தைகள், என்னுடைய கிரியைகள் இருக்கணுமே தவிர, இருதயத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல், நிறைவு உண்டாகாமல் என் வாயில சும்மா பேசுகிறேன் அப்படின்னா நான் ஒரு மாய்மாலக்காரனாக இருப்பேன். இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, கடைசி வரைக்கும் என்னுடைய நிலையை என்னால் உணரவே முடியாது. ரெண்டாவது, தெய்வத்தினுடைய அற்புதமான நடத்துதலையும் தெய்வத்தினுடைய அற்புதமான கிரியைகளையும் என் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் உணராமையே நான் போயிட முடியும். அதனால தான் சத்துரு தந்திரமாக இந்த மாதிரி காரியங்களை அனுமதிக்கிறான். இன்னைக்கு மனசில் வச்சுக்கோங்க, என் இருதயத்தில் ஆண்டவரை வேலை செய்ய வச்சு அதை நிரப்புனால் ஒழிய என் கிரியைகளில் உண்மையான மாறுதல்கள் உண்டாகாது. இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.